Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஷாப்பிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சன்சிகாவுக்கு தான். ஷாப்பிங் பண்ணினது எந்த அளவுக்கு சந்தோஷமாக ஷாப்பிங் பண்ணமோ அதே அளவுக்கு செம்ம டிசப்பாயின்மெண்ட்டும் ஆச்சு இந்த வீடியோவில். அப்படியே வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்று அம்மா ஊரில், அதாவது ஊத்துக்குளி மாரியம்மன் தேர் வந்து பொங்கலுங்க. தேருக்காக எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்தோம். நைட் வந்து அம்மா வீட்லேயே ஸ்டே பண்ணியாச்சு. காலையில் எழுந்துட்டு என்னோடய முடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக தலைக்கு குளிச்சுட்டு எண்ணெய் தேய்க்கவே இல்லை, சரியான சிக்கு போட்டுக்குச்சு. சரி எங்கள் அம்மா கிட்ட சீவி விட்றீங்களான்னு கேட்டேன். எங்கள் அம்மா தான் சிக்கு எடுத்து விட்டுட்ருக்காங்க. சன்சிக்கு கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. ஐயோ சின்ன பிள்ளை இப்போ தான் அம்மாட்ட உட்காந்து சிக்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறா. நான் ஸ்கூல் போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்குமே எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு தலை வந்து சீவி விடுவாங்க. சரி அந்த மாதிரி அப்போ, அதாவது ஸ்கூல் போன டைமிங்கில் தான் தலை சீவி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ப ரெண்டு பாப்பா ரெண்டு பேரும் எனக்கு பிறக்கும் பொழுது இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுது தலை சீவி விடுவோம் இல்லைங்களா, அப்போ சீவி விட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு சீவுனதே கிடையாது. அப்புறம் இன்றைக்கி வந்து சிக்கெல்லாம் எடுத்து விட்டு எங்கள் அம்மா தான் தலை சீவி விட்டாங்க. எத்தனை வயசானாலும் அம்மா அம்மா தானே, அம்மாவோட வேலையை பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு சன்சி வந்து சொல்கிறா, நானும் இப்படியே தாங்கம்மா சொல்லுவேன், எத்தனை வயசானாலும் நீங்கள் எனக்கு அம்மா தான், நீங்கள் எனக்கு இந்த வேலையெல்லாம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் சன்சி ரெண்டு பேருமே ஷாப்பிங் வந்து கிளம்பியாச்சு. ஈரோடு வந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஈரோடு வந்துட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்காக வந்தோம். சன்சியா வந்து கழுத்தில் போட்டிருக்கா இல்லைங்களா, அது வந்து வெள்ளி செயின், அது வந்து அந்து விழுந்துருச்சு. அதை வந்து பற்ற வைக்கிறதுக்காக வந்தோம். அப்படியே ஃபஸ்ட்டு அந்த செயினை வந்து பற்ற வச்சுக்கிட்டு நேராக வண்டி எங்கே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவுக்கு தான் வந்துச்சு. சன்சிக்கு கொஞ்சம் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டெல்லாம் வந்து வாங்கணும், அதெல்லாம் வாங்குறதுக்காக ஸ்டுடியோ வந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மலேசியா போனப்போ ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஸ்டுடியோவில் தான் எடுத்திருந்தேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. ஆனால் சன்சி வயசுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து இல்லை. ரொம்ப சின்ன பொண்ணுக்கெல்லாம் இருக்குது, அப்புறம் நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு இருக்குது. ஆனால் சன்சிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து இல்லை. இருக்குமானு நாங்களும் ரொம்ப நேரம் ஸ்டுடியோவில் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கீழே வந்து கிட்ஸ் செக்ஷனில் பார்த்தோம், உமன் செக்ஷனில், அப்புறம் மேலே பாய் செக்ஷனில் அப்படின்னு போய் போய் பார்த்தோம். சன்சிக்கு வந்து கொஞ்சம் ஸ்டுடியோவில் கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. இந்த கிராப் டாப் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த டாப் மட்டும் எடுக்கிறேன்னு எடுத்துக்கிட்டா, இந்த ஒயிட் கலர் டாப்பு. ஆனால் அந்த ஒயிட் டாப்போட ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுரூவா. எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த டாப்பில் ஒன்றுமே இல்லை, ரொம்ப நார் நார்மலாக தான் இருந்தது. ஆனால் எட்நூறுரூவா அதுதான் வேணுன்ட்டா. அந்த ஒரே ஒரு டாப் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டுடியோவில் வாங்கினோம். அப்புறம் கொஞ்சம் ஸ்லிப்பர்ஸ் வந்து வேணும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா. அவளோட சைஸ்க்கு இங்கே வந்து கொஞ்சம் இல்லை. சரி ஸ்டுடியோ விட்டுட்டு வேறு ஏதாவது கடைக்கு போகலாமா அப்படின்ட்டு என் சித்தி பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அவள் தான் சொன்னால் லைஃப் ஸ்டைல், அதுக்கப்புறம் மேக்ஸு, அன்லிமிட்டெட் இந்த ஷோரூம்க்கெல்லாம் போனேன்னா கொஞ்சம் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெடு லைஃப் ஸ்டைலுக்கு போகல, அன்லிமிட்டெடுக்கு போனோம்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து அங்கே வந்து கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது.
ஸ்டுடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறத விட என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா இந்த இதுக்கு வெயிட் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. எதுக்கு இந்த ட்ரையல் ரூமுக்கு வெயிட் பண்ணுறது தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சி எடுத்த எட்நூறுரூவா டாப், ரொம்ப அதிகமாக இருந்தது காசு. சரி ஓகேன்ட்டு அப்படியே நாங்கள் வச்சுட்டு இந்த ஒன்றை மட்டும் வாங்கிட்டு அடுத்த கடைக்கு போயிட்டோம். எதுக்காக சன்சிக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ், இது உங்களோட கொஸ்டினாக இருக்கும் இல்லைங்களா? எதுக்காகன்னா சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் சன்சி பறக்க போகிறா, அதுக்காகத்தான் கொஞ்சம் வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த கடைகளுக்கெல்லாம் வந்தோம். அன்லிமிட்டெட் ரொம்பவே நல்லா இருந்தது. ரேட்டும் கம்மி தான், கலெக்ஷன்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் வேணும்னு சொன்னோம், அவங்களே நல்லா போய் எடுத்து காமிச்சாங்க. அப்புறம் இந்த மாதிரி ட்ரை பண்ண வேண்டாம், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அந்த மாதிரி நிறைய ஐடியாஸுமே கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே ஜுடியோவில் வாங்கினோம் இல்லைங்களா ஒரு டாப்பு, அந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ் கார்கோ பேண்ட்டு தான் வேணும்ட்டா, அது பிளாக் கலர் தான் வேணுமா. கார்கோ பேண்ட் மட்டும் ஒன்று வாங்கி அப்படியே வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டோம். நல்லா தான் இருந்தது. இப்போ ட்ரையல் ரூமில் போட்டு வரா பாருங்கள், நல்லா தான் இருந்தது. என்ன கேட்டால் ஜுடியோவோட நீங்கள் வந்து அன்லிமிட்டெட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது, ரேட்டும் கம்மி தான், சர்வீஸும் நல்லா இருந்தது. இது எல்லாம் ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் வந்து பர்சனலாக போனேன், எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. அங்கே ஜுடியோவில் வாங்கின அந்த டாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீன் பேண்ட்டு தான் வந்து பேர் பண்ணிக்கிட்டா நல்லா இருந்தது. இது மட்டும் இல்லாமல் இங்கே அன்லிமிட்டெட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறையா ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்தோம். அன்லிமிட்டெட்லேயே கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருந்தங்காட்டி இங்கேயே எடுத்துக்கிட்டோம். மேக்ஸு லைஃப் ஸ்டைலெல்லாம் போகலை. இனி அடுத்த முறை எங்கேயாவது ட்ரிப் போகிறோம்னா கண்டிப்பாக மேக்ஸும் லைஃப் ஸ்டைலும் போய் பார்க்குறேன். உங்கள் ஊரில் இந்த கடைகள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இங்கேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கே டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி போல் ஆயிடுச்சு. குட்டி பாப்பா ஸ்கூல் போயிருந்தா போய் அப்படியே அவளை பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததோட சந்தோஷமாக பேக்கிங் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ட்ராலி வந்து பார்த்திங்கன்னா மலேசியா போகிறப்ப வாங்கினது. நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி ட்ராலி எல்லாம் எதுவுமே கிடையாது. இது மட்டும்தான், பேக் மட்டும்தான் இருந்தது. இதை அந்த மலேசியன் ஏர்போர்ட்டில் ஒட்டி விட்டாங்க, அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க இல்லைங்களா, அது அதை எல்லாத்தையும் பிரித்து எடுத்துகிட்டு எனக்கு சன்சிக்கு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானும் சன்சியும் இது வரைக்கும் தனியாக எங்கேயும் போனதில்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு ஈரோட்டுக்குள்ளேயெல்லாம் போயிருக்கோம். மற்றபடி ரொம்ப தூரம் வெளியே அந்த மாதிரி தனியாக வந்து போனதே கிடையாது. ட்ரெயினில் கூட நானும் சன்சியும் தனியாக போனதில்லை. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் நானும் சன்சியும் நல்லா ஜாலியாக தனியாக போக போகிறோம். அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து ஜாலியாக ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு காலையில் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி சாப்பாடு வந்து வேணும் அப்படின்ட்டு புளி சாப்பாடு வந்து கிளறிக்கிட்டு இருக்கிறேன். பேக்கிங்க்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது வரைக்கும் சந்தோஷமாக தான் போச்சு. புளி சாப்பாடு கிளறி அந்த புளி சாப்பாட்டை சாப்பிட்டு பேக்கிங் பண்ணுற வரைக்கும் சந்தோஷமாக தான் போச்சு.
ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். எதிர்பார்க்காத விதமாக கா நைட்டு விடிக்க இந்த புளி சாப்பாடெல்லாம் கிளறி வச்சுட்டு நைட்டு படுத்து தூங்குகிறோம். நான் வந்து கொஞ்சம் வீடியோலாம் எடிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பதினொன்று ஐம்பது பன்னெண்டு அந்த மணிக்காட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயில் வந்து எனக்கு வருது, உங்களோட இண்டிகோ ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு. அந்த மெயிலை பார்த்ததையும் எனக்கு அவ்வளோ ஷாக் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் ஷாப்பிங் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக்கிங் எல்லாம் பண்ணி வச்சு ஃப்ளைட்டில் போகிறதுக்காக அந்த இமிக்ரேஷன்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்காக தனியாக எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தை எல்லாம் எடுத்து வச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம். ஐயோ கடவுளே, பன்னெண்டு மணிக்கு அந்த மெசேஜ் வந்ததையும் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்க, இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பதினொன்னே கால் போல தான் எழுந்து வந்தோம். சன்சி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு பொழுதெல்லாம் எழுந்துட்டா. நான் தூங்கிட்டு இருந்தேன்னா, அம்மா அம்மா எந்திரிங்க எந்திரிங்க ஃப்ளைட் போயிடும், வேகமாக கிளம்பணும் கிளம்பணும் எந்திரிங்க அப்படின்னு சொன்னால், இல்லை சன்சி ஃப்ளைட் கேன்சல்னு மெசேஜ் வந்துருச்சு இந்த இண்டிகோ பிரச்சனையினால் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரெண்டு பேரும் செம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கேன். நார்மலாகவே எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கறி அந்த மாதிரி தான் பயங்கரமாக சமைப்போம். ஆனாலும் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாள் கறியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நைட்டு செஞ்சு அந்த பேக் பண்ணி வச்ச புளி சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஆறு மணிக்கு சன்சி என்னை எழுப்பி கேட்டுட்டு உள்ளே போய் படுத்தவு தான் பயங்கர கடுப்பாயிட்டா. அவளோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு, இது வரைக்கும் அவள் ஃப்ளைட்டில் போனதே இல்லை. ஃப்ளைட்டில் போகலான்னு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா. அங்கே பாருங்கள் முகத்தை, ரொம்ப சுண்டி போச்சு பிள்ளைக்கு. எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும் இல்லைங்களா, ஒரு முறையாவது ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு. அப்படித்தான் சன்சியுமே அவ்வளோ ஆசைப்பட்டு கடந்தா. நாங்கள் மலேசியா போகும் பொழுது கூட வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு இருந்துக்கிட்டாங்க. ஒன்றும் பொக்கு நல்லா போகலை. ஆனால் இந்த முறை சன்சியை நான் கூட்டி போகிறேன்னு சொல்லிட்டு ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாம் போட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஆனங்காட்டி கொஞ்சம் பொக்குன்னு தான் போயிட்டா. சரி விடு சன்சி, அப்புறம் ஏதாவது ஒரு வழி பிறக்கும் போய்க்கலாம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை நைட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். மதியானம் அந்த புளி சாப்பாடே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் படுத்திருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி எடுத்தாந்து நாட்டுக்கோழியில் கிரேவி, நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு வச்சாச்சு. அப்புறம் சிக்கனில் வந்து பள்ளிப்பாளையம், ஒயிட் ரைஸ் இதெல்லாமே செஞ்சு எடுத்து வச்சு சாப்பிட்டோம். இனி இண்டிகோ ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆகிடும் அப்படின்ட்டு மெசேஜ் வந்து வந்திருக்குது. ஆனால் ஒரு ஒரு வாரம் ஆகியுமே இன்னும் அமௌண்ட் வரல. அது என்ன ஆகும்னு தெரியலை. நாங்களும் வந்து என்கொயரி வந்து கொடுத்துருக்கோம். என் அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இனி ஃப்ளைட்டில் போகிறதா ட்ரெயினா எப்படிங்கிறது இன்னும் எதுவுமே தெரியலை. இனி எங்கே போகிறோம் எப்படி போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மாவும் பிள்ளையும் புளிசோரெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியாக இருந்தோம், எல்லாமே கேன்சல் ஆகி போச்சு. இனி அடுத்த வீடியோவில் அப்படியே அப்டேட் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.